வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு பயமுறுத்தும் மர்மமான கதையை பார்க்கப் போகிறோம். இந்த கதை கடவுளின் அருளால் துன்பங்களை எப்படி நீக்கலாம் என்பதை கூறுகிறது. திருச்சி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் அர்ஜுன் என்ற பதினெட்டு வயதான பையன் வாழ்ந்தான். அவன் துணிச்சலானவன், எதையும் சவாலாக கையாளும் மனப்பான்மையுடன் இருந்தான். ஆனால் அவனின் வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக காணப்பட்டன. வேலை இல்லாமல் நண்பர்கள் அவனை கேலி செய்யவும், மனதில் அமைதி இல்லாத சூழ்நிலைகளால் அவன் மிகவும் சிரமப்பட்டான். இதற்கு ஒரு வழி கிடைத்தால் நல்லது என்று அவன் எண்ணினான். கடவுளைப் பற்றி பேசும்போது எனக்கு என் திறமை போதும் என்று அவன் நினைத்தான். ஒரு நாள் அர்ஜுன் ஒரு பழைய பொருள் வியாபாரியிடம் ஒரு சிறிய பெட்டியை பார்த்தான். அந்த பெட்டி தங்க நிறத்தில் இருந்தது, பழைய முத்திரைகளுடன் கூடியது. வியாபாரி கூறினான், இது ஒரு பழைய சாமியாரின் பெட்டி. இதை திறந்தால் உன் துன்பம் போகும். ஆனால் ராத்திரி மட்டும் திறக்க வேண்டும். ஊர்க்காரர்கள் எச்சரித்தனர், அந்த பெட்டி சாபமாயிருக்கிறது, கடவுளை நம்பு, தொடாதே என்றாலும் அர்ஜுன் சிரித்து, எனக்கு இது ஒரு சவால், நான் திறப்பேன் என்று பெட்டியை வாங்கி வந்தான். அந்த இரவில் அர்ஜுன் பெட்டியை எடுத்துக்கொண்டு உட்கார்ந்தான். நிலவின் ஒளி மங்கலாக இருந்தது. அவன் பெட்டியை திறந்தான். உள்ளே ஒரு பழைய கண்ணாடி இருந்தது. அதில் அவனது முகம் தெரியவில்லை. அதற்கு பதிலாக ஒரு கருப்பு நிழல் தோன்றியது. என்ன இது என்று பயந்தான். அப்போது ஒரு சத்தம் கேட்டது, கதவு அடைகிற மாதிரி. அவன் திரும்பினான். வீடு வெறிச்சோடி இருந்தது. கண்ணாடியில் நிழல் பெரிதாக மாறி ஒரு குரல் சிரித்தது, நீ என் சாபத்துல சிக்கிட்டிருக்கிறாய். அர்ஜுன் ஓடினான். ஆனால் வீட்டுக்குள்ளேயே சுத்தியாயிருந்தது. கண்ணாடி அவனை பின்னால் தானே வந்தது. சுவரில் ஒரு கருப்பு கை தோன்றி அவனை பிடிக்க முயற்சித்தது. இது என்ன துன்பம் என்று அவன் மனசு கத்தியது. அவன் திறமை உதவவில்லை. சாபம் அவனை இழுத்தது. யாராவது காப்பாத்துங்க என்று கத்தினான். அப்போது ஒரு மெல்லிய குரல் கேட்டது. அமைதியானது, ஆழமானது. அர்ஜுன், உன் திறமை உன்னை விடுவிக்குமா? அர்ஜுன் நடுங்கி, யாரு, என்னை விடுங்க என்று கேட்டான். அப்போது ஒரு ஒளி பளிச்சியது. கடவுள் பொன் ஒளியோடு அவனின் முன்னிலையில் நின்றார். நான் கடவுள். நான் வேண்டுதல் இல்லாதவன், வெறுப்பு இல்லாதவன். உன் சாபம் உன்னை பிடிச்சிருக்கு, இப்போ என்ன என்று அருளினார். அர்ஜுன் கண்ணீரோடு, நான் தப்பு பண்ணிட்டேன், என் திறமை தோத்துச்சு, உங்க அருளை குடுங்க என்று கெஞ்சினான். என் அருளை தேடு, அதில் சேர்ந்தால் சாபமும் துன்பமும் தொடாது என்று கடவுள் கூறினார். அர்ஜுன் கைகூப்பி, கடவுளே, உங்களை நம்புறேன் என்று சொன்னான். கடவுள் கண்ணாடியை தொட்டார். அது உடைந்தது. சாபம் மறைந்தது. வீடு பழைய மாதிரி ஆனது. மறுநாள் காலை அர்ஜுன் எல்லாருக்கிடையிலும் சொன்னான், என் திறமை உதவியது, கடவுளின் அருளால் என்னை காப்பாத்தியது. அவன் ஒரு பாடல் பாடினான், கடவுளுக்கு நன்றி சொல்லும் பாடல். ஊர்க்காரர்கள் ஆச்சரியப்பட்டனர். அந்த பெட்டியோடு சாபத்திலிருந்து எப்படி தப்பின என்று கேட்டனர். கடவுளை நம்பினேன் என்றான். அடுத்ததாக அர்ஜுனின் வாழ்க்கை மாறியது. துன்பம் குறைந்தது. திறமை முக்கியம், ஆனா கடவுளின் அருளு முதன்மை என்று அவன் சொல்லினான். அவன் கதை ஒரு பாடமாக மாறியது. இந்த அந்த கதை நமக்கு ஒரு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லுகிறது. அர்ஜுன் தன் திறமையில் பெருமைப்பட்டு சாபத்தில் சிக்கினான். ஆனால் வேண்டுதல் மற்றும் வெறுப்பு இல்லாத கடவுளின் அருளை நம்பிய போது துன்பம் போய்விடுகிறது. கடவுளை தேடினால் எப்போதும் நிம்மதி கிடைக்கும். இந்த கதையை பார்ப்பதற்காக நன்றி. உங்கள் கருத்துக்களை பகிரவும். மேலும் மர்மமான கதைகள் காண குரல் ஸ்டோரி சேனலுக்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த சந்திப்பில் இன்னும் பல கதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன.